ஓம் நமச்சிவாய்.
ஓம் அமுட்டிவாயா
ஆழ்வாரே,
சாமி.
என்னுடைய தவத்தை மெச்சித்து என்னுடைய மைத்துனாகப்பட்ட பரமக்கடவுளோ எனக்கோ இப்பொழுதோ தவ பிரசாதத்தை கொடுத்து விட்டார்.
ஆ சரிங்க,
என்னவென்று பார்ப்போம். எழுந்திரு.
பாருங்க ரவ பிரசாதத்தை.
தவ பிரசாதம் எழுந்திரு. ஏய்,
சாமி காட்டு சாமி, காட்டு சாமி, காட்டு சாமி.
காட்டு சாமி இல்ல, ஊட்டு சாமி இல்ல.
முனியப்பன் சாமியா? இந்த ரவ பிரசாதத்தை காட்டுங்க.
ஏய், நீ எல்லாம் கறி கறி கிரி தின்னுட்டு கண்டல முண்டலமா இருப்ப, பத்தியமா இருக்கிறியா?
காட்டு சாமி. இல்ல ஆ இப்பதான் அரைக்குள்ள பண்ணிக்கிட்டு தானே உள்ளையா?
இதெல்லாம் தேவ ரகசியமாடா.
காட்டு சாமி, காட்டு சாமி.
அந்த வசனத்தை பேசாத, நான் காட்டி விடுறேன்.
ஏங்க பொன்னாலப்பட்ட சிவபெருமான் இப்படியே வரம் கொடுப்பாங்க.
ஏன்டா என்னுடைய மைத்துனாவடவர் கொடுத்த வரம் எனக்கு தான்டா பெரியது.
ஆ நல்லா பாருங்க, நான் சொன்னா நம்ப மாட்டேங்க.
ஏ சண்டாள நயவஞ்சகனே, டேய்! ஆடுறா சங்கா, ஆடுறா சங்கா.
யோ, உனக்கு பைத்தியம் புண்டையா?
ஏய், கோபமாகினார்.
என்னயா?
ஏய், ஏய், ஆடுறா சங்கா.
ஆறு
கடூரமான தவம் செய்யும் பொழுது
நீ கடுகு வாங்கினா ஆரி வாங்கினா எனக்கு என்னடா?
இந்த கிருஷ்ணா நதியிலே உன்னையும் என்னையும் தவிர யாருடா டேங்கினா?
ஆமாடா. ஏய் ஒரு அடி அடிச்சதாம
ஏய் ஏய், இதெல்லாம் எடுடா,
என்ன சீக்கிரம்டா, என்னடா அப்படி நெண்டிக்கிட்டு இருக்கிற?
எடு, வேகமா
சொல்லுங்க. என்னங்க?
சொல்லு.
இல்ல நான் எதுவும் பண்ணலைங்க.
யார் செய்திருப்பார்?
நான் மூடனுக்கு முழிக்காதான் தான் வந்தேன்.
எப்படி தவறாக நடந்தது?
யாருக்கு தெரியும்?
எவனாக இருப்பான் அயவஞ்சகன்?
இப்ப என்னத்துக்கு என்ன அடிக்கிறீங்க?
பேசாத.
பேசாத, பேசக்கூடாது. ஹரிராம கண்ணனாவட்டவன் கிருஷ்ணானதை தவம் செய்கிறேன் என்று பாராமல் வழிக்கு எந்த நயவஞ்சகன் இப்படி செய்திருப்பான்? என்னடா ஓமையாட்டம்?
என்னன்னு தான் பேசுறது?
எவனாக இருப்பான்? இப்பொழுது பார்க்கிறேன்.
என்னத்த பூரிவா பார்த்து தொலை. இதுக்கு தான் சாக்கு சாக்கு கொண்டாந்து கொஞ்சம் மொத்தமாக தான் கொண்டாந்து.
இல்ல, கொடுக்கறது உனக்கு ஏச்சவும். ஏன்னா இதுல ஓட உனக்கு மொத்தமா
சரி விடு, சரி விடு. ஓயா முண்டை யாவர்த்த ஆவர்த்தாண்டா
டேய்
ஔவையார் கோயிலுக்கு வேட்டு விடுறாங்க.
யார் என்று
தெரியுமாடா அவன் ஆளை புண்டையெல்லாம். தாதாபுரத்துல வண்டி இவ்வளவு நேரம் நிக்க முடியாத எங்கடா டெம்போ எடுத்து போயிட்டாங்க வாங்கி கூடைய வந்து சொல்லி போட்டு அடிக்கிறியாடா? அடிக்கிறியாடா?
எவனா இருப்பான்?
சுடு தண்ணி கொஞ்சம் காய வேணும்.
ஏன்டா நான் எங்க கோபத்துல உனக்கு சுடுத்த.
என்ன அவனுக்கு ஈடு விழுந்து போச்சு.
யாரா இருப்பார் பார்ப்போம்.
பார்த்து தொலை பாரு, நான் இல்ல.
டேய், உரிச்சே போடுவேன். பார்ப்போம் யார் என்று. ஓம் நமச்சிவாய நமக. அடே பாதகனே, டேய்
கேவலப்பட்டு டிவி லைட் போட்டுக்கிட்டு
வருகிறேனடா, வருகிறேன்.
குழாயில புகை வந்துரும்.
ஏண்டா டேய்,
எல்லாம் மெத்த மேல கூத்து பாக்குறீங்களா நீங்க?
ஒரு கண்ணன் என்று பாராமல் வழிக்கு,
தெரியுதாடா உங்களுக்கு? ஒன்னும் தெரியல.
ஒரு கண்ணன் என்று பாராமல் வழிக்கு,
தான் அங்க பாருங்க படுத்தாங்க மேல.
ஒரு கண்ணன் என்று பாராமல் வழிக்கு.
நாமளும் அதே சாக்கடை வீண்டு போயிடலாம்.
டேய் கெந்துருவா,
ஏ எங்கடா ஓயிர தொங்க என் கண்ணுக்கு உண்மையாலுமே தெரியலைங்க.
டேய், நீ நரமானிடண்டா, உனக்கு தெரியாது.
ஆ ஆ கந்துருவா கந்துருவேன்.
கந்துரு எங்கடா கந்துரு?
எல்லாம் மேல போறான்.
அடே கந்துருவா.
எங்கடா கந்து விடுற நீ? நான் இருக்கும்போது கந்து விட்டுருவியா?
ஆ, இவனே இவன் மறந்து செட்டு புல்லா கொடுத்துட்டு வட்டி கொடுத்தான், வட்டி.
நீ இன்னுமா தூங்கல? இத கடைசி பணம் ஓட்டுறது.
ஏண்டா டேய்,
டேய்
நான் பேச
நான் கம்முனு.
உடையாத ரதம் ஓயாத புறவை என்று சொல்லி இருபத்தி ஏழு தேவிமார்களை அழைத்துக் கொண்டு ஆகாய மார்க்கமாக போகும் கர்வத்தால் தானே பரந்தாமன் என்று பாராமல் வரைக்கு எச்சிலி தாமரத்தை என்னுடைய கரங்களால் துப்பினாய்.
ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ
உடனடியாக என்னுடைய சுதர்சன சக்கரத்தை வரவழைத்து உன் சிரத்தை அரிக்கிறதா என்று பாருடா.
சாமி,
யார் பண்ணி
தாத்தா சுதர்சன சக்கரம்
சுதர்சன சக்கரம் எப்படி இருந்துச்சு? என்ன இப்படி டீப் நோவு வந்த மாதிரி போய்
கொஞ்சம் சொத்துக்கு வழி இல்லைங்க.
ஹரிராமர் கண்ணன் கையில் இருந்து கொண்டு உனக்கு சோத்துக்கு வழி இல்லை.
இப்பெல்லாம் உனக்கு கோவம் வராது தானே?
வா கருடாழ்வாரே,
எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க? என்ன சுதர்சன சக்கரம் செத்து விட்டது. உங்க அத்தை
ஆகாய கந்தருடாவட்டவனோ
முப்பத்தாறு தொண்ணூத்தி நாலுங்க ரெண்டே நம்பர்ல ஒரு லட்சம் போச்சுங்க.
ஏண்டா நான் லாட்டரி சீட்டா அடிக்கிறோம்? எதற்காக அழைத்தேன்?
ஆ ஆ
கந்தர்வனாவட்டவனோ மாயவன் தவம் செய்கிறான் என்று பாராமல் படிக்கு வெத்தல தாமரத்தை கரங்களால் துப்பிவிட்டான்.
ஆ உங்க கணக்கலால சரிங்க.
ஆமா, அவன் எங்கே ஓடி ஒளிந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, சுக்லாதேவி மைந்தன் சூரிய பகவான் உதயமாகும் முன்பதாக அவனுடைய சிரம் என் பாதத்தில் இருக்க வேண்டும்.
ஆ ஆ அப்படியே ஆகட்டுங்க.
இது என்னுடைய கட்டளை. சென்று வா வேகமா,
சாக்க அது சீக்கிரம் சாக்க கொடுத்து விட்டு உள்ள போற கூட்டிட்டு வாங்க.
ஓடு ஓடு.
அரை புண்டா அரை புண்டா அரை புண்டா அரை புண்டா அரை புண்டா.
என்னது
அந்த கந்திரவ தர அரப்பங்க அரப்பங்க அரப்பங்க
அரைக்காத அறுப்பேன்,
அரப்புண்டா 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 நான் போய் அரப்புண்டா அருப்பண்டா அரப்புண்டா
அறுப்பண்டா. தெளிவா என்னமோ சொல்லிட்டு போய், எனக்கு சிரம் வந்தா போதும்.
உன்னி அரப்புண்டா அரப்புண்டா அரப்புண்டா.
சுவாமி.
பின்னாடி சேர விட்டு விழுந்தியா? கன்னியா தேவி பாருங்களா, சீக்கிரம் நம்ம தெய்வ லோகத்துக்கு போனோம்.
ஆ வாங்க போலாம் போலாம்.
சீக்கிரம் வாங்க போலாம். நிறுத்து நிறுத்து.
யாரடி?
யாரப்பா இங்க? யார் யார் பேசுறது?
நான் தான் வானத்திலிருந்து அசிரீத வாக்காகப்பட்டவதை ஒழிக்கிறேன்.
ஒழிக்கிறீங்களா? என்ன
என்னன்னு தெரியுமா?
என்ன விஷயம்?
நீ இப்பொழுது எதற்காக போய் கொண்டிருக்கிறாய்?
நான் பிள்ளை வர வாங்குவதற்காக தேவர் சபை போயிட்டு இருக்கிறேன்.
போகும் வழியில உனக்கு என்ன நேர்ந்தது?
எனக்கோ தண்ணீர் தாகமாகப்பட்டது ஏற்பட்டது. அதற்கு அதற்காக இரண்டு தேவிமார்களோ வெத்தலை தாம்பலத்தை அளித்தார்கள்.
அதனால் என்ன செய்தாய்?
அந்த வெத்தலையை போட்ட உடனே எனக்கு மயக்கமாகப்பட்டது வந்தது. மயக்கம் வந்த உடனே அந்த வெத்தலையை நான் துப்பி விட்டேன்.
எங்க துப்புன?
பூலோகத்தை பார்த்து துப்பினேன்.
ஆனா நீ துப்புனது பூலோகத்துல. அந்த தரித்ததோ தாம்பலமாப்பட்டது எங்கே விழுந்தது தெரியுமா?
எங்கே விழுந்தது?
அந்த எம்பெருமானாகப்பட்ட இந்த உலகத்தையே ஓரடியா ஈரடியா அளந்த கண்ணன் அந்த எம்பெருமான் மாயவருடைய கரங்களிலே விழுந்து விட்டது. அதனால இந்த மாடினாக பிறந்து இவனுக்கு இவ்வளவு ஒரு கர்வமா என்று சொல்லி அந்த எம்பெருமான் மாயவர் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
சுக்லாதேவன் சூரியன் அஸ்தமாவதற்குள்ளாவதாக கெந்தருடைய சிரம் எங்கிருந்தாலும் சரி கெந்தருடைய சிரத்தை அறுத்துவா என்று சொல்லி மாயவருடைய சுதர்சன சக்கரமாகப்பட்டது இப்பொழுது உன் தலையை அறுக்க வந்து கொண்டே இருக்கிறது.
என்ன? ஆஹா, அசரீர் வாக்க
ஐயோ, என் வீட்டுக்காரர் தலை அறுபட போகுது.
அசரீர் வாக்க
வாத்தியாரா
அசரீர் வாக்க.
சொல்லப்பா கெந்தருவா.
ஏப்பா, இப்படி சுதர்சன சக்கரமாகப்பட்டதோ என் சிரத்தை அறுக்க வருகிறா இருக்கிறது. நான் தப்பி பிழைப்பதற்கு ஏதேனும் வழி இருக்கிறதா?
அப்பா, தப்பி தப்பி விலக வழி இருக்கிறது.
எப்படி?
இந்த தேவிமார்கள் பேச்சை கேட்டு வீணாக அழிந்து போகாதே.
அதனால என்ன
அதனால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இப்பொழுதே நீ உடனே பூலோகம் செல்ல வேண்டும்.
பூலோகம் சென்று
பூலோகம் சென்று
பூலோகம் சென்று
பூலோகம் சென்று சத்தியம் தவறால் சந்திரகுலத்தில் பிறந்த ஆளாளகு மன்னர் அர்ஜுனனிடத்தில் உன்னுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி நீ சத்தியமா வந்து ஏழாவது வனத்தில் அர்ஜுனத்தில் நீ சத்தியம் பெற வேண்டும்.
ஆ ஆ ஆ என்னுடைய வனத்திலா?
ஆமாம், உன்னுடைய வனம் தான்.
கந்தர்வ வனத்திலையா? சரி சரி, சத்தியத்தை பெற்று வந்தால்
உன்னுடைய உயிர் காப்பாற்ற. அது மட்டும் இல்லாம உன்னுடைய பொண்டாட்டிங்க இருக்கிறாங்க அந்த இருபத்தி ஏழு பேரு.
ஆ இருபத்தேழு
அம்மா நாங்க யாருக்கிட்ட போறது?
நீ போ, மத்தால கருத்து போ.
ஐயோ.
அசீர்வாக்க
ஆ பீத்த புண்ட மாதிரியே பேச.
அதனால அம்மா நீங்க இப்பொழுது எங்கு செல்ல வேண்டும்?
ஆ எங்க?
ஆடை குதிமா பட்டணம் சென்று அந்த ஆயன் தங்கை அழகு சுபத்திரி இடத்துல மூலி முக்காடிட்டு உன்னுடைய மகளையே பறிபோனாலும் சரி என்னுடைய மகளை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு சக்தி வாங்கினா போதும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் அந்த அம்மா சுபத்திர பாத்துக்குவாங்க.
ஆ
உடனே ஓடு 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 சக்கரை வருகி வருகி.
ஓ
வாங்க சீக்கிரம். அட ஓடுங்கடி.
ஏங்க
ஏங்க நீங்க அர்ஜுன கிட்ட போங்க.
நீங்க அர்ஜுன மன்னர்கிட்ட போங்க, நாங்க
ஆ
கிட்ட போறேன், சுபத்திரை கிட்ட போறோம்.
இப்ப சுபத்திர கிட்ட போறோம். ஆனா கொஞ்சமா நகர தேடி போகட்டுமா?
திடீர் திடீர் சீக்கிரம் போனாதான் யாருக்கு இருந்தா
ஓ
ஓடுங்க. வாங்கடி போலாம்.
ஐயோ எனக்கு அபயம் அபயம் அம்மா,
ஐயோ வாங்கடி போலாம். ஐயோ வாங்கடி போலாம். ஐயோ வாங்கடி போலாம்.
என்னோட தாயே, ஐயோ அம்மா, என் அபயத்தை காணும் அம்மா, என் ராணி அம்மா. ஐயோ அம்மா அபயம் அம்மா அபயம் அம்மா அபயம் அம்மா.
சுந்தரந்தா அவையா.
ஏங்க அண்ணா,
அம்மா நீங்க யாரையும் மூணு முக்கால் எட்டு இருபத்தி ஏழு கொட்டப்படிக்கு வந்திருக்கிறீங்க.
இதுதான் ஆன குது கூதிச்சு குந்தி மாநகரம்.
என்னம்மா?
ஆன குந்தி மாநகரம் இதுதானே.
ஆ
ஆமா சாமி,
இதுல நாக சுபத்திரி அம்மானே இருக்கிறாங்களா?
உள்ளாக்குறாங்க அரண்மனையில.
அவங்கள தான் பாக்கணும்.
நீங்க அசிகர் அந்த புறம் இருங்க, அசிகர் கூப்பிட்டு வரேன்.
கூட்டிட்டு வருவியா
ஏன் மேல நல்லா காக்கா கூப்பிடுமா?
அண்ணா? நாங்க எதா இருந்தாலும் அவங்க இடத்துலதான் பேசுவோம்.
அப்படி ஆகட்டும்.
யார் இங்கே? அம்மம்மா உத்தமந்தாடி அவன் ஊரை விட்டு போய் மறந்தால் போனா போறாண்டி, அவன் வந்தா வராண்டி. நாட்டுக்காக உழைத்தவர்கள் நல்லவன் தாண்டி. அம்மம்மா நல்லவன் தாண்டி. அவன் நாட்டை விட்டு போய் மறந்தால் அவன் போனா போறாண்டி, அவன் வந்தா வராண்டி. யாருங்க பல பல சினிமாக்கள் வந்ததாலடி. அம்மம்மா வந்ததாலடி. அம்மா தெருக்குத்துவும் அழிஞ்சு போச்சு உண்மைதானடி. அம்மம்மா உண்மைதானடி. கண்ணாடி வருவாய்.